எனர்ஜியாக தான் கொடுக்கும். அடுத்து நம்ம எல்லாரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் பகிஷ்டா தர்மம். பகிஷ்டா தர்மம்னா ஆத் ஆற்று விளக்கா போகிறது, மாத விளக்கா போகிறது. இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, நதிகளுக்கே உண்டு. சர்வ நதி பகிஷ்டா அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாள் வந்து கடைபிடிப்பா. ஆடி மாதம் முதல் மூணு நாள் சர்வ நதி, இந்த பூமியில் இருக்கிற எல்லா நதிகளுக்கும் பகிஷ்ட தர்மம் க வந்துடுறது. அந்த மூணு நாள் வந்து நம்ம ஆற்றுல போய் நீராடக்கூடாது. நமக்கு எந்த பாப்பம்னாலும் போய் நீராடிட்டு வந்தோம்னா, கங்கையில் நீராடிட்டு வந்தால், காவேரியில் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால் போயிடுறது அப்படின்னு சொல்லின்னு இருக்கா. அப்படி அந்த நதிகளுக்கே பாவம் வர்றதா அந்த மூணு நாள் நம்ம போய் பா நம்ம நம்ம நீராடிட்டோம் அப்படின்னா அந்த மூணு நாள் வந்து நதிகளுக்கு நம்ம ரெஸ்ட் கொடுத்துருக்கா. நதிகளுக்கே பகிஷ்டா தர்மம் இருக்குன்னா அப்போ நம்ம ஃபாலோ பண்ணணுமா வேண்டாமா? திருப்பி உடனே ஆரம்பிச்சிருவோம் நம்ம தலைமுறை, இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்னு சொன்னாதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு. அவளுக்கெல்லாம் சொல்றது என்னன்னா, பகிஷ்டா இருக்கிறச்சே அப்பான வாயு நம்ம உடம்புல இருந்து வெளியேறுறது. அந்த அப்பான வாயு கீழ் வழியா போறச்சே நம்ம வந்து இதை சரியா ஃபாலோ பண்ணலை அப்படின்னா, அப்போ வேலையெல்லாம் பண்ணிட்டு தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜியும் கொலேட் ஆகி நமக்கு வந்து சரீரத்தில் கஷ்டத்தை கொடுத்துடுறது. அதனால நம்ம அவசியம் பகிஷ்டா தர்மத்தை ஃபாலோ பண்ணணும். இது வந்து நம்ம சரீரம் சௌக்கியமாக இருக்கணுன்றதுக்காக வச்சதே தவிர நம்மளை வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணுறதுக்காக வச்சது கிடையாது. அதனால இதையும் நம்மளோட த தலைமுறைக்கு பகிஷ்டா தர்மத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கான நெசசிட்டியை இன்சிஸ்ட் பண்ண வேண்டியது அவசியம். கடைசியாக ருக்மணி தேவி திரௌபதா தேவி கிட்ட சொல்லக்கூடிய சம்ஸ்காரம் நல்ல மதுரமான வார்த்தைகளை பேசுதல். ஆண்டாள் முப்பது பாசுரத்துல வேதத்துக்கான உட்பொருளையே சொல்லி முடிச்சிட்டா. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல நாலாயிரம் பாட்டு இருக்கு. அதுல அந்த முப்பது பாட்டு தான் பிரசித்தம். இன்னைக்கும் இங்க இருக்க இருக்கிற இருக்கவாள்கிட்ட கேட்டாலாம் யார் யாருக்கெல்லாம் திருப்பாவை தெரியும்னு கேட்டா எல்லாரும் கை தூக்குவா. மற்ற நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தெரியும்னா ஏதோ கொஞ்சம் பேர் சொல்லுவா. அப்பேற்பட்ட ஏற்றம் திருப்பாவைக்கு முப்பது பாட்டில் அழகா சொல்லிட்டா. இதுதான் ஸ்திரீகளுடைய ஸ்வபாவமா, பிரகிருதியா நம்ம வந்து கொஞ்சமா பேசி நிறைய விளங்க வைப்போமா. பட் நம்ம இந்த தர்மத்தெல்லாம் ஃபாலோ பண்ணதுனால we have become the reverse. We are we are working in the contradictory activities. Reason, நம்ம இந்த தர்மத்தெல்லாம் ஃபாலோ பண்ணலை, அதனால என்ன பண்ணுறோம், வள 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 வளன்னு பேசிகிட்டே இருக்கோம், அதில் எந்த சத்தும் இருக்க மாட்டேங்கிறது. இப்போ இந்த தர்மத்தெல்லாம் ஃபாலோ பண்ணனா நம்மளும் ஆண்டாள் மாதிரி சுருங்க சொல்லி விளங்க வச்சிடலாம். இதில் இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நல்ல மதுரமான வார்த்தைகளெல்லாம் பேசிட்டு வந்தோம்னா பகவத் ஸ்வரூபமாகவே நம்ம ஆயிடுவோம் அப்படிங்கிறது தான். ஒரு பூச்செடி ஒரு நந்தவனத்துல இருந்ததுன்னா எப்படி அந்த நந்தவனமே சுகந்தமா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல ஒரு ஸ்திரீ இந்த தர்மத்தெல்லாம் சரியா கடைபிடிச்சுட்டு வந்தா அந்த குடும்பம் சுபிக்ஷமா இருக்கும். அந்த குடும்பம் சுபிக்ஷமா இருந்ததுன்னா அந்த நாடு சௌக்கியமா இருக்கும். அந்த நாடு சௌக்கியமா இருந்ததுன்னா இந்த உலகமே சௌக்கியமா இருக்கும். ஆக இந்த உலகத்துடைய சௌக்கியம் வீடுகள்ல இருக்கிற அந்த ஸ்திரீகள் கிட்ட இருக்கு. அதனால நம்ம எல்லாருமே நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம், நம்மளோட அடுத்த தலைமுறையையும் இந்த தர்மங்களை எல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லி சொல்லுவோம். பொதுவாக கர்வம் கொள்ளக்கூடாது அப்படின்னு தான் ஆன்றோர் சான்றோர்கள் சொல்லுவா. ஆனால் நம்ம ஒரு விஷயத்துல கர்வம் கொண்டே ஆகணும். நம்மளோட சனாதன தர்மம் ரொம்ப உயர்வான தர்மம். அந்த தர் அந்த தர்மத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த கர்வத்தோட நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு அந்த தர்மத்தை நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அதுதான் பகவான் நமக்கு இந்த பிறவி கொடுத்து கொடுப்பதற்கான ஒரு பெரிய பயன் அப்படின்னு சொல்லி.